பழனி முருகன் தண்டத்தில் கிளி இருப்பதன் ரகசியம். பழனி முருகன் கையிலுள்ள தண்டத்தில் ஒரு கிளி இருப்பதை பார்த்திருப்பீர்கள். அதன் ரகசியம் என்ன தெரியுமா? முருக பக்தரான அருணகிரிநாதர் மீது பொறாமை கொண்ட சம்பந்தாண்டான் என்னும் புலவன் அவரை பழிவாங்க நினைத்தான். அதற்காக சூழ்ச்சி செய்து பிரபுட தேவராயன் என்னும் மன்னன் மூலமாக அருணகிரிநாதரை தேவலேதாகம் அனுப்பி பாரிஜாத மலர் பறித்து வருமாறு கட்டளையிட செய்தான். அருணகிரிநாதர் தன் உயிரை ஒரு கிளியின் உடலில் செலுத்தி தன் உடலை திருவண்ணாமலை கோபுரத்தில் கிடத்திவிட்டு தேவலோகம் புறப்பட்டார். இதற்கிடையே சம்பந்தாண்டான் அவரது உடலை தகனம் செய்து விட்டான். கிளி வடிவில் பூலேதாகம் வந்த அருணகிரிநாதர் தன் உடல் காணாமல் போனதைக் கண்டு திகைத்தார். அவருக்கு அருள் செய்த முருகன் தண்டத்தில் கிளியை அமர்த்தி கொண்டார். இதன் பின்னரே பழனி முருகனின் தண்டத்தில் அருணகிரியார் கிளி வடிவில் காட்சி தருகிறார்.